Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் Open shelf wardrobe organization தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் இந்த ரெண்டு ஷெல்ஃபில் தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து ரைட் சைடில் மேலே பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டோட ட்ரெஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு ஒரு வேஸ்ட்டான கார்ட்போர்ட் பாக்ஸ் தான். நாங்கள் வந்துட்டு ஹீட்டர் வாங்கின பாக்ஸு. இதில் வந்துட்டு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பா ஷேப்பில் கட் பண்ணி விட்டுட்டோம்னா இதுக்குள்ளே நம்ம ஷர்ட்ஸ் எல்லாம் அயன் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரு 20லேருந்து 25 ஷர்ட்டை இதுக்குள்ளேயே வந்துட்டு வைக்கலாம். இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், கலையாமல் இருக்கும். அது பக்கத்தில் அவரோட ஃபேண்ட்டெல்லாம் வச்சுருக்கேன். இது வந்துட்டு ஒரு பாக்ஸு தான். இதில் வந்துட்டு பாப்பா பையனோட யூனிஃபார்ம்ஸு, அதுக்கப்புறம் அந்த ஷூ பாக்ஸில் வந்துட்டு அவங்களோட டை ஷூ எல்லாம் அதாவது ஷாக்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். இது வந்து ஹஸ்பண்ட் வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணுற லுங்கீஸு, டிஷர்ட்டு, ட்ராக் பேண்ட், அப்புறம் அயன் பண்ணாத ஷர்ட்ஸ்லாம் கூட இங்கே தான் மடித்து வச்சுருப்பேன். இதுக்கப்புறம் இந்த சைடில் பார்த்திங்கன்னா ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸை வந்துட்டு இந்த மாதிரி இந்த சைடு நம்ம பக்கம் திரும்பி கவுத்தி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு மொபைல் கவரில் மொபைல் பாக்ஸில் வந்துட்டு நம்மளோட கர்ச்சீஃப் எல்லாம் மடித்து வச்சுக்கலாம். இது வந்து ஹஸ்பண்டோட இன்னர் வேறு வைக்கிறதுக்கான ஐட்டம். கீழே வந்துட்டு அதிலே பனியன் எல்லாம் வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்துட்டு ஒரு கூடை எங்கள் கடையில் வந்துட்டு இருந்துச்சு தக்காளி போட்டு வைக்கிறதுக்கு. இதை எடுத்துகிட்டு வந்து இதில் வந்துட்டு பசங்களுக்கான இன்னர் வேர்ஸ் எல்லாம் வந்துட்டு வச்சுருக்கேன். இது பக்கத்தில் வந்துட்டு என் பையனோட டிஷர்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு தனியாக மடித்து வச்சுருக்கேன். அவருக்கு டிஷர்ட் தான் ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் வந்துட்டு ஷர்ட்டை அவன் வீட்டுக்கு யூஸ் பண்ணுறது, இது எங்கேயாவது வெளியே போனால் யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த சைடில் அவனுக்கு வந்து நிறைய ஜீன்ஸில் ட்ரௌசர்ஸு பேண்ட்டெல்லாம் இருந்துச்சு. அதை ஃபுல்லாக வந்துட்டு தனியாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா கீழேயும் இதே மாதிரி கார்ட்போர்ட் பாக்ஸில் தான் கார்ட்போர்டை வந்துட்டு கட் பண்ணி இந்த மாதிரி பிரிச்சுட்டு பாப்பாவோட டிஷர்ட்டு, பேண்ட்டு, இது வந்து ரெகுலராக வீட்டுக்கு யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸஸ்ஸு. இது வந்து கொஞ்சம் பெரிய கவுன்லாம் பத்தாமல் போயிடுச்சுன்னா வந்துட்டு வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் இங்கே வச்சுருக்கேன். இந்த ஷெல்ஃப் எல்லாமே வந்துட்டு நானே தான் பிரித்து கார்ட்போர்ட் வச்சு பிரிச்சிருக்கேன். இந்த ரைட் சைடில் வந்துட்டு அவ்வளோதான் இருக்குது பாருங்கள், நீட்டாக இருக்கு இல்லையா. அதுக்கடுத்து வந்துட்டு நம்ம லெஃப்ட் சைட் போயிடலாம். லெஃப்ட் சைட் மேலே வந்துட்டு எனக்கு பத்தாத ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு நான் வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு நம்மளோட ஐட்டம்ஸ்லாம் முக்கால்வாசி இருக்கும். மேலே வந்துட்டு எனக்கு பத்தாத ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்துட்டு மேலே வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ரெண்டு சைடு கார்ட்போர்ட் பாக்ஸ் வச்சுட்டு இந்த சைடு வந்துட்டு லெகின் பேண்ட்டு, பட்டியாலா பேண்ட்டு இதெல்லாம் வந்துட்டு சுருட்டி வச்சுருக்கேன். இது வந்து என்னோடய டாப் எல்லாம் வந்துட்டு வச்சுருக்கேன். இந்த சைடு என்னோடய ஷால்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். இந்த மாதிரி வச்சுக்கும்போது வந்துட்டு நம்ம ஏதாவது ஒன்று அவசரத்துக்கு எடுத்தால் கூட உலையாமல் வந்துட்டு இருக்கும். நம்மளுக்கும் இருக்க எல்லாமே வந்துட்டு விசிபிளாக இருக்கும். கொஞ்சம் இடத்துல நிறைய திங்ஸ் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம். நான் வந்துட்டு ஆல்ரெடி ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆன புதுசில் வந்துட்டு இந்த மாதிரி சுருட்டி வச்சுட்டு இருந்தேன். இப்போ அதை வந்துட்டு ஃபாலோ பண்ணுறேன். இதெல்லாம் வந்துட்டு நாங்கள் யூஸ் பண்ணுற டவல்ஸு, என்னோடய நைட்டிஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறமா என்னோடய இன்ஸ்கர்ட்ஸு, இது ரெண்டையும் வந்துட்டு மொத்தமாக வச்சுருக்கேன். இந்த ஒரு இதில் வந்துட்டு என்னோடய இன்னர் வேர்ஸ் மட்டும் இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு லாங் டாப்பு அந்த மாதிரியான ஐட்டம்ஸ். இந்த சைடில் வந்துட்டு சுடிதார்ஸ், பேண்ட்டு, ஷால் எல்லாம் செட்டாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சுடிதார்ஸ் எல்லாம் வந்துட்டு மொத்தமாகவே ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் கீழே பார்த்துட்டிங்கன்னா பாப்பாவோட பெரிய பெரிய கவுன்ஸ் எல்லாம் வந்துட்டு வச்சுருக்கேன். லெஹங்கா, கவுன் அந்த மாதிரியான ஐட்டம்ஸ். இது வந்துட்டு நம்ம மடிக்கிற பக்கத்தை அந்த மெஸ்ஸியாக இருக்க பக்கத்தை உள்ளே வச்சுட்டு இந்த மடிப்பு மட்டும் வெளியே தெரியிற மாதிரி வச்சுட்டா எவ்வளோ பெரிய கவுனாக இருந்தாலும் சின்ன இடத்துக்குள்ளே அழகாக வந்துட்டு அடுக்கி வச்சிடலாம். இதே மாதிரி தான் என்னோடய வார்ட்ராப் ஃபுல்லாகவே வந்துட்டு நான் அடுக்கி வச்சுருக்கேன். ரீசெண்டாக நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பாப்பாவுக்கும் வந்துட்டு அடுக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா வந்துட்டு நம்ம குழந்தைங்களுக்கும் அந்த பழக்கத்தை பழகும் போது 2 தடவை அடுக்குவாங்க, 3வது தடவை நாம் உழைச்சா நாம தான் அடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலேயே உழைக்க மாட்டாங்க, நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணிக்குவாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது ஓப்பன் ஷெல்ஃபுங்கிறதுனால நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு அடுக்கி வச்சாலுமே டஸ்ட்டு வந்து விழுந்துடுது. அதனால் இதுக்கு வந்து ஸ்க்ரீன் வந்துட்டு போட்டிருக்கேன். இது வந்துட்டு நான் ஸ்க்ரீன் எதுவுமே வந்துட்டு வாங்கலை, நான் ஆல்ரெடி வச்சுருந்த ஸ்க்ரீன்ஸை தான் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த லாஸ்ட்டு ஷெல்ஃபில் வந்துட்டு நான் என்னென்ன வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு தனியாக ஷெல்ஃப் மெயின்டெனன்ஸில் வந்துட்டு போடுறேன். இது ரெண்டு தான் எங்களோட வார்ட்ரோப்பாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.